லண்டனைச் சேர்ந்த காரை சேனாதி அண்ணா அவர்கள் இந்த 66வது மலசல கூடத்தை மீளவும் மட்டக்களப்பில் இந்த ஏழை குடும்பத்துக்கு நிறுவி வழங்கியுள்ளார். இந்த மலசல கூடத்தை வழங்கிய அன்பு அண்ணன் காரை சேனாதி அண்ணா அவர்களுக்கு சிறந்தாழ்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். 60 முதல் 70 வரையிலான 10 மலசல கூடங்களை மட்டக்களப்பு, அம்பாறை, முல்லைத்தீவு மாவட்டங்களைச் சேர்ந்த மக்களுக்கு அவர் நிறுவி கொடுத்துள்ளார். இந்த டொய்லெட்டுடன் ஏறத்தாழ 16 டொய்லெட்டுகளை அவர் இங்கே முழுமையாக கட்டியிருக்கிறார். அதாவது 4 3 புனரமைப்பு, மிகுதியெல்லாம் புதிதாக இருக்கின்றது. எனவே இந்த உதவிகளை வழங்கிய அண்ணனுக்கு நன்றி. அதே வேளையில் நெடுங்காலில் 2 லட்சம் ரூபாய்க்கு ஒரு வீடு, புளியங்குளத்தில் 1.5 லட்சம் ரூபாய்க்கு மலசலகூடம் குசினி என்பதை புனரமைத்து கொடுத்திருக்கிறார். அதே போன்று வவுனியாவில் 2 லட்சம் ரூபாய்க்கு ஒரு வீடு புனரமைத்து கொடுக்கப்பட்டுள்ள கூறியெல்லாம் பிச்சையெல்லாம் செஞ்சிருக்கார். எனவே இந்த உதவி செய்த காரை சேனாதி அண்ணாக்கு சிறந்த அந்த நன்றிகள் அண்ணா, பாராட்டுகள், நன்றி.
அக்கா, நீங்கள் சொல்லுங்க, இப்போ உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா அப்படி?
இது நல்ல சந்தோஷம்தான். இப்படி என்று நமக்கு வருமென்று நம்ம எதிர்பார்க்கல.
ம்.
அது வந்து சேர்ந்து நல்ல சந்தோஷமான ஒரு இதுதான் toilet.
ஓ, உங்களுக்கு இப்போ இந்த வன்னிமைந்தன் இணையதளத்தின் ஊடாக இணைந்து உங்களுக்கு இந்த மலசல கூடத்தை கட்டி தந்தது வந்து காரை சேனாதி அண்ணா தான் உங்களுக்கு பணத்தினை அனுப்பி வைத்து அவர்களுக்கு இந்த மலசல கூடத்தை அமைத்து கொடுங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சிருந்தவங்க. லண்டனில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற காரை சேனாதி அண்ணா அவர்களுக்கு நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். வன்னிமைந்தன் அண்ணா அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா Vanni mainthan TikTok.